Hi hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி என்ன மூவி பார்க்க போகிறோம் அப்படின்னா Escape Room அப்படின்ற ஒரு மூவி தாங்க பார்க்க போகிறோம். இந்த படம் 2019 ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு சூப்பரான மூவிங்க. அதாவது படத்தோட ஒவ்வொரு செகண்டுமே வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. இப்படி கூட நமக்கு வந்துட்டு அந்த இன்ட்ரெஸ்ட் பிசுகாமல் த்ரூ அவுட் the movie ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு படம். இந்த படத்தை பற்றி ஒன்லைனில் சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு என்ன கான்செப்ட் அப்படின்னா வந்துட்டு ஒரு ரூம்குள்ளே நீங்கள் போகிறீங்க, ரூம் லாக் ஆகிக்குது. அந்த டோரை திறக்கணும் அப்படின்னா வந்துட்டு அதுக்கு கீயெல்லாம் இல்லை, சம்திங் பசில் இருக்கும். அந்த பசிலை நீங்கள் கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி கரெக்டாக டோர் திறக்கணும். இவ்வளோ தானப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் அங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்னா வந்துட்டு குறிப்பிட்ட டைமுக்குள்ள நீங்கள் அதெல்லாம் கண்டுபிடிச்சி திறந்துடும். அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு ரூம்லேயும் ஒரு ஒன்று உங்களை கொலை பண்ணுறதுக்காக, உங்களை போட்டு தள்ளுறதுக்காக அவனும் வித்தியாச வித்தியாசமாக ஏதாவது செட் பண்ணி வச்சிருப்பான். நீங்கள் அதை கண்டுபிடிச்சி கரெக்டாக திறக்கல அப்படின்னா வந்துட்டு அந்த செட்டப்பில் மாட்டி நீங்கள் செத்து போக வேண்டியதான். இதுதான் அந்த படம். அப்படி உள்ளே மாட்டின சில பேர் எப்படி வந்துட்டு இதுக்குள்ளே வந்தாங்க, வந்து எப்படி மாட்டினாங்க, மாட்டினவனுங்களை எத்தனை பேர் தப்பிச்சாங்க, என்ன ஏதுன்னு சொல்கிறது தான் இந்த படம். உண்மையாலுமே ரொம்பவே ஒரு சூப்பரான மூவிங்க. அதாவது அப்படியே நம்ம சீட்டோட எட்ஜ் வரைக்கும் நம்ம அப்படியே யோசிச்சுட்டே இருப்போம். நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன, என்ன ஆக போகுது, என்ன பசிலாக இருக்கும், எப்படி தப்பிக்க போகிறாங்க அப்படின்னு நம்மளை அப்படியே வந்துட்டு ரொம்ப எங்கேஜாக வச்சுக்கிற ஒரு படம். ரொம்பவே சூப்பரான ஒரு படம். சரி வாங்க இப்போ டிலே பண்ணாமல் ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். ஓப்பனிங் சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா வந்துட்டு ஒருத்தர் காட்டுறாரு. அவர் ஒரு ரூமில் இருக்காரு. அந்த ரூம் வந்துட்டு அப்படியே சுருங்கிட்டே வருது, அவரை நசுக்கிற மாதிரி வருது. நான் சொன்ன மாதிரி அந்த ரூமோட டோரை திறந்து அவர் எஸ்கேப் ஆகணும், இல்லைன்னா இந்த ரூம் வந்து இவரை நசுக்கிரும். அதுக்கான பசில் என்னன்னு கண்டுபிடிக்க அங்கேயும் இங்கேயும் அப்படி இப்படின்னு தொலைய தொலைய பார்க்குறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு புக்கு தெரியுது. ஓகே, இதில் தான் ஏதாவது க்ளூ இருக்கும்னு எடுத்து பார்க்குறாரு. அதில் வந்து டைம் ரிலேட்டடாக கான்செப்ட் எழுதியிருக்காங்க. அப்போ இங்கே ஏதாவது வாட்ச் இருக்கான்னு பார்க்குறாரு. அப்போ அந்த கதவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வாட்ச் செட்டப்பில் தான் இருக்கும். ஓகே, அதில் செட் பண்ணுறதுக்கு என்ன என்ன என்னன்னு தொலாவிட்டே இருப்பார். இவர் தொலாவர கேப்பில் அந்த ரூம் வந்துட்டு அப்படியே அவரை நசுக்கிட்டே வந்துட்டே இருக்கும். அப்போ பார்க்குறாரு, அங்கே நிறையா வந்துட்டு இது பெயிண்டிங் வச்சிருப்பாங்க. அந்த பெயிண்டிங்கில் எல்லாத்துலேயும் ஒரு ஒருத்தர் பர்டிகுலராக ஒரு டேரக்ஷன் காட்டுற மாதிரி இருக்கும். இவர் இதை கெஸ் பண்ணிட்டு கரெக்டாக மண்டையை பயங்கரமாக யோசிச்சு கெஸ் எல்லாம் பண்ணி செட் பண்ணிட்டாரு. ஓகே, செட் பண்ணிட்டாரு, இந்த மனுஷன் தப்பிச்சாருன்னு நம்ம நினைக்கிறோம். பட் அப்பவும் கதவு ஓப்பன் ஆகலைங்க, என்னடா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அதில் ஒன்று ஒன்றும் வந்துட்டு அப்படி திங்க் பண்ணணுங்க, அவ்வளோ திங்க் பண்ணணும், நல்ல மண்டக்காரங்களா இருக்கணும்னு வைங்களேன். அப்படியாப்பட்ட மண்டக்காரனாலே திறக்க முடியலன்னா என்ன அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காரு. அந்த அவர் செட் பண்ண டைமிங்கும் தப்பு. திரும்பவும் ரூம் வந்துட்டு அவர் அப்படியே நசுக்கிற மாதிரி வந்துட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட அவரை நசுக்க போகுது. இந்த இடத்துல தான் நமக்கு ஃப்ளாஷ்பேக் போகிறாங்க. இவர் யாரு, இவர் எப்படி உள்ளே வந்தாரு அப்படிங்கிறது இங்கே தான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு காட்டுறாங்க, ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அந்த பொண்ணு காலேஜ் படிச்சுட்டு இருக்கு. அந்த பொண்ணு அடுத்து யாரை காட்டுறாங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் மேன், ஒரு மேனேஜர் மாதிரி இருக்காரு ஒரு கம்பெனியில், அவரை காட்டுறாங்க. நல்லா கோட் சூட்லாம் போட்டு டிப்டாப்பாக இருக்காரு. அடுத்து இந்த ஒர்க்கர் நமக்கு ஓப்பனிங் சீனில் காட்டினாங்க பார்த்தீங்களா, அவரை காட்டுறாங்க. அவர் இருக்காரு. இவங்க மூணு பேத்துக்குமே வந்துட்டு ஒரு பிளாக் கலர்ல பாக்ஸ் மாதிரி வருது கியூப்ல. அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா for the person thinking out of the box. அதாவது ஜென்ரலாக நம்ம யோசிக்கிறது இல்லாமல் எக்ஸ்ட்ராடினரியாக யோசிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பீப்புளுக்கான பாக்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. இவங்க எல்லாருமே அப்படி யோசிக்கிறவங்க தாங்க. நான் சொன்ன மாதிரியே பயங்கர மூலக்காரங்க, மண்டையில் ஃபுல்லாக மூளை தான் இருக்கும்னு வைங்களேன். அதாவது ஒரு பசில் கொடுக்குறோம் அப்படின்னா அதை அப்படி இது பண்ணி கண்டுபிடிக்கிற மாதிரியான ஒரு இது. ஸோ அவங்க 3 பேரும் அந்த பஸ்ஸில் சால்வ் பண்ணுறாங்க. ஒரு வழியாக சால்வ் ஆனோடனே அதுக்குள்ளேருந்து ஒரு கார்டு பாப்பா பார்க்குது. அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா வந்துட்டு ஒரு ரூமில் பசில்ஸ் இருக்கும். அந்த பஸ்ஸில் நீங்கள் சால்வ் பண்ணீங்க, வின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு $10,000 அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. இவங்க வந்துட்டு அந்த பைசாங்கிறத விட அந்த பசில் சால்வ் பண்ணோன்னே இவங்களுக்கு 3 பேருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ பார்ட்டிசிபேட் பண்ண டிசைட் பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த காலைல மென்ஷன் பண்ண ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ இவங்க 3 பேர் இல்லாமல் இன்னும் 3 பேர் இருக்காங்க இந்த காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அவங்கள இன்ட்ரோ பண்ணுறாங்க. ஆரம்பத்தில் ஒரு லேடி இன்ட்ரோ பண்ணுவாங்க. அவங்க ஆக்சுவலி ஆர்மியில் இருந்தாங்க. ஸோ ஆர்மினே அவங்கள மென்ஷன் பண்ணிக்கலாம். இன்னொருத்தர் வயசானவர் காட்டுறாங்க. அவர் ஒரு ட்ரக் டிரைவர், அவரை நம்ம டிரைவர் அப்படின்னு சொல்லிக்கலாம். இன்னொருத்தர் வந்துட்டு இன்னொருத்தர் பையன் தான், அவனும் காலேஜ் தான் படிக்கிறான். பட் பார்த்தீங்கன்னா பயங்கர மூலக்காரன். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி எஸ்கேப் ரூம் கேம்ஸ் நிறைய அட்டன் பண்ணி இவன் வின்னு பண்ணியிருக்கான். அதை மென்ஷன் பண்ணிட்டு இருக்கான். இப்படி இவங்க 6 பேர் உட்காந்துருக்காங்க. இவங்க 6 பேத்துக்குமே எந்த வித ஒற்றுமையும் இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் தெரியாது முன்ன பின்ன. 6 பேருமே டிஃப்ரெண்ட்டான பர்சன்ஸு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பிளேசஸ்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ உட்காந்துட்டு இருக்காங்க. எதுவுமே ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தெரியல. அப்போ அந்த ஒர்க்கர் என்ன சொல்லுவான் அப்படின்னா வந்துட்டு ரொம்ப நேரமாக உட்காந்துட்டு இருக்கோம், எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, என்ன காம்படிஷன் எது இதுன்னு எதுவுமே சொல்லல. ஸோ ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட்டு அந்த டோர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டோரை திறக்கிறாரு. கைப்பிடி அவர் கையோட வந்துருது. திரும்பிட்டு என்ன இப்படி கைப்பிடி கையோட வந்துருச்சு அப்படின்றாங்க. உடனே அந்த சோடாப்பட்டி கண்ணாடி பட்ட பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் போய் பார்த்துட்டு அந்த டோரில் ஒரு இது மாதிரி இருக்கும், பசில் மாதிரி. வாவ், நம்ம வந்துட்டு கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நம்ம இப்போ எஸ்கேப் ரூம்லேயே தான் இருக்கோம், இதுலேருந்து எஸ்கேப் ஆனால் நமக்கு 10,000 ரூபா வந்துட்டு பரிசு, இங்கே க்ளூ இருக்கும் கண்டுபிடிங்க, கமான் ஸ்டார்ட் ஸ்டார்ட் அப்படின்னு ரொம்ப ஈகராக சொல்கிறான். எல்லாரும் ஓகே அப்படின்னு சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ட்ரக் டிரைவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு ஒரு புக்கு மாதிரி இருக்கும். அந்த புக்குக்குள்ள ஒரு ஸ்க்ரூ டிரைவர் இருக்கும். ஒருவேளை இதுதான் வந்துட்டு அதோட இதுவா அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த அவர் கையில் வச்சிருக்க புக்கில் வந்துட்டு 450ன்னு ஒரு நம்பர் இருக்கும். அதை நம்ம ஹீரோயின் நோட் பண்ணிட்டு என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இல்லை இல்லை இதுதான் க்ளூ அப்படின்னு போயிட்டு அதில் நம்பரை செட் பண்ணுவோம் 450ன்னு. பட் ஆக்சுவலி அது தப்பு. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா சீலிங்கில் வந்துட்டு சீலிங்லாம் ஓப்பன் ஆகிட்டு ரெட் கலரில் ஏதோ லைட் மாதிரி வந்துட்டு ஹீட் வர ஆரம்பிக்கும். இவங்களுக்கு அப்படியே ரூம் ஹீட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அப்போனா அது தப்பு, இவங்க கண்டுபிடிச்சது தப்பு. இப்படி தப்பாக கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா இந்த மாதிரியான விளைவுகள் நடக்கும் போல இருக்கு. ஸோ ஹீட் வந்துட்டு இருக்கு. இவங்க மறுபடியும் தொலாவ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த ஒர்க்கருக்கு வந்துட்டு சிலிண்டர் மாதிரி ஒரு இது கண்டுபிடிக்கிறாரு. என்னடா அது எடுத்து பார்த்தா அது டூப்ளிகேட்டு, ஃபயர் இதுக்கு அணைக்கிறதுக்கான சிலிண்டர் மாதிரி இருக்கு. பட் அது அந்த இது இல்லை. கடுப்பில் தூக்கி போட்டுறாரு. தூக்கி போட்டோன்னே என்ன ஆகுது அப்படின்னா வந்துட்டு இந்த சைடில் பில்லர் மாதிரி இருக்கும், அதுலேயும் அந்த ரெட் கலர் லைட் மாதிரி ஓப்பன் ஆகி ஹீட் வர ஆரம்பிச்சிருது. அப்போ நம்ம அந்த ஹீரோயின் இருக்கா இல்லையா, நம்ம ஹீரோயின் காலேஜ் படிக்கிற பொண்ணு, அவள் ஒன்று ரியலைஸ் பண்ணுவான். என்ன அப்படின்னா வந்துட்டு அவர் தூக்கி போட்ட அந்த சிலிண்டரில் ஒரு கீ மாதிரி இருக்கும். அந்த கீ எந்த டோரோடதுன்னு கண்டுபிடிச்சு அதை ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள ஒரு பொம்மை இருக்கும், ஒரு லேண்ட்லைன் ஃபோன் இருக்கும். என்னடா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே ஃபோன் ரிங் ஆகும். ரிங் ஆனோடனே எடுக்கிற அந்த பிஸ்னஸ் மேன் தான் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ welcome to escape room game, நீங்கள் வந்துட்டு இந்த கேம்குள்ளே இருக்கீங்க, ரூல்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும், அப்போ தான் நீங்கள் வந்துட்டு சேஃபாக எஸ்கேப் ஆக முடியும்னு சொல்லுது. உடனே அவங்க காண்டாக்ட் என்னடா ரூல்ஸ் சொன்னீங்க, ஒரு ரூல்ஸுமே சொல்லலை அப்படின்ற மாதிரி வச்சிடுறாரு. வச்சுட்டு இவங்க ஓகே க்ளூ கண்டுபிடிக்க ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறாங்க.
என்ன அப்படின்னா வந்துட்டு இங்கே ஹீட் அதிகமாயிட்டே வருது. அதுவும் இல்லாமல் எல்லா டோருமே வந்துட்டு லாக் ஆகிடுச்சு. ஓப்பனாக இருந்த எல்லாமே வந்துட்டு லாக் ஆகிடுச்சு. ஹீட் உள்ளே அதிகமாயிட்டே இருக்குது. பத்தாததுக்கு ஃபேன் வேறு ஆன் ஆகிடுது. ஸோ இந்த ஹீட்டில் அந்த ஃபேன் ஓட ஓட அப்படியே எப்படி சொல்கிறது, அப்படியே உங்களுக்கு தாங்கவே முடியாத அளவுக்கு ஹீட் இருக்குது. ஒரு 200 டிகிரி செல்சியஸ் கிட்ட ஹீட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா எப்படி இருக்கும், அப்படி இருக்குது. அவங்களால தாங்கவே முடியல. என்ன க்ளூன்னு கண்டுபிடிக்க முடியல. அந்த ஆர்மி லேடிக்குன்னா அவங்க ஸ்கின்னெல்லாம் அந்த ஹீட்டில் வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி பீல் ஆகிற மாதிரி ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லோரும் ரொம்ப தீவிரமாக வந்துட்டு தொலாவிட்டே இருக்காங்க. அப்போ நம்மளோட அந்த காலேஜ் பொண்ணு இருக்கா பார்த்தீங்களா, அவள் ஒன்று கண்டுபிடிப்பா. என்ன அப்படின்னா டேபிளில் ஒரு இது ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், அந்த பட்டன் மாதிரி. அதை ப்ரெஸ் பண்ணுறா. ப்ரெஸ் பண்ணால் ஒரு டோர் ஓப்பன் ஆகுது. கண்டுபிடிச்சிட்றாங்க. ஓகே, அப்போ இதுதான் வந்துட்டு இதுக்கான பசில் இது அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிடுறாங்க. 6 பேர் இருக்காங்களே, அதில் 6 பட்டன் இருக்கும். ஸோ அந்த 6 பட்டனையும் ப்ரெஸ் பண்ணனா தான் வந்துட்டு ஒரு இது மாதிரி இருக்குது, வென்டிலேட்டர் மாதிரி இருக்குது, அந்த இது ஓப்பன் ஆகுது. அதில் வந்துட்டு அந்த இவங்க ஓப்பன் பண்ணா அந்த பிஸ்னஸ் மேன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் உள்ளே போயிட்டு பார்க்குறான் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி உள்ளே போய் பார்க்குறான். உள்ளே போய் பார்த்துட்டு அங்கே ஒரு டோர் மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறான். ஸோ அப்போ இவங்க அதை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இது ஸ்க்ரூ டிரைவர் வேணும்ல. அப்போ அந்த ட்ரக் டிரைவர் கண்டுபிடிச்சிருந்தார் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரூ டிரைவராக தான் இருக்கும்ட்டு அவரும் ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துட்டு உள்ளே போகிறாரு. அவங்க 2 பேர்த்து பட்டனையும் இவங்க ஆல்டர்னேட்டிவாக மீதி 4 பேரும் ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ளே போயிட்டு அந்த ஸ்க்ரூ டிரைவர் வச்சு அங்கே உள்ளே இருக்க அந்த டோரையும் திறக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே அந்த ஆர்மி லேடினால அவங்களால அந்த ஹீட்டை தாங்க முடியல இல்லையா. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு அவங்கள அடுத்து உள்ளே போக சொல்கிறாங்க, நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி. அவங்களும் வந்து உள்ளே போகிறாங்க. இப்போ இந்த 3 பேர் தான் வந்து அந்த 6 பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ரூம் வந்துட்டு ஹீட் அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ இவங்க எஸ்கேப் ஆகணும் எப்படி அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் இருக்கா பார்த்தீங்களா, அவளுக்கு ஒரு ஹீட் ஐடியா ஸ்ட்ரைக் ஆகுது. என்ன பண்ணுறா அப்படின்னா வந்துட்டு போய் தண்ணி கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை பிடிச்சி கொண்டு வந்து வைக்கிறா. தண்ணி வெயிட்னால அந்த பட்டன் ப்ரெஸ் ஆகுது. ஸோ அந்த டோர் ஓப்பன் ஆகுது. அப்போ என்ன பண்ணுறான்னா அந்த 2 இவளோட 2 கைக்கு பதிலாக அந்த 2 கிளாஸ் தண்ணி பிடிச்சி வச்சாரா, டோர் ஓப்பன் ஆகுது. இவ எஸ்கேப் ஆறா. அவனுங்களும் அதே மாதிரி போய் தண்ணி பிடிக்கிறானுங்க. 4 கிளாஸ்ல தண்ணி பிடிக்கலாம்னு ஓடி போய் பிடிக்கிறானுங்க. ஒருத்தன் பிடிச்சிருவான். 4வது கிளாஸ் பிடிச்சிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு தண்ணி தீந்து போயிடும். தண்ணி தீந்தோடனே மேலே அந்த சீலிங்ல இருந்து இப்போ ஹீட் மட்டும் இல்லை நெருப்பும் வர ஆரம்பிச்சிருது. ஸோ என்ன ஆக போகுது அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த நெருப்பு அதிகமாக சூடு அதிகமாச்சுன்னா இந்த இடமே பிளாஸ்ட் ஆகும். ஸோ அதுக்குள்ளே இவங்க இங்கேருந்து தப்பிச்சாகணும். பட் பார்த்தா தண்ணி இல்லை. அப்போ இந்த ஒர்க்கர் என்ன பண்ணுவான் அப்படின்னா வந்துட்டு அவன் ட்ரிங்க்ஸ் வச்சிருப்பான் அவன் பேக்கெட்டில். அந்த ட்ரிங்க்ஸை எடுத்து ஊத்துறானுங்க. ஊத்துன உடனே அந்த டோர் ஓப்பன் ஆகுது. அவசர அவசரமாக ஒரு வழியாக உள்ளே குதிச்சு போயிடறானு. கரெக்டாக இவனுங்க உள்ளே குதிச்சு போகும், அந்த ரூம் பிளாஸ்ட் ஆகும், சரியா இருக்கும். ஒரு வழியாக ஒரு ரூம்லேருந்து எஸ்கேப் ஆயிட்டானுங்க. அப்பாடா எப்படியோ ஒரு வழியாக தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் சரி வெளியே போகலான்னு பார்த்தா அந்த ரூம் பூட்டி இருக்கு. ஸோ இதுவும் இன்னொரு எஸ்கேப் ரூம் தான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கேமோட தீவிரமும் இவங்களுக்கு புரியுது. அதாவது கரணம் தப்பினால் மரணம் அப்படின்ற மாதிரி தான் இதோட கான்செப்ட். ஸோ என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த ஆர்மி லேடிக்கு வந்துட்டு இது வேணாம், செட் ஆகாது அப்படின்ற மாதிரி தோணிடும். அங்கே ஒரு கேமரா இருக்கும். அந்த கேமரா முன்னாடி போய் நின்றுட்டு இவங்க கத்துறாங்க, இல்லை விட்டுடுங்க, நான் இந்த கேம் வந்து குவிட் பண்ணிக்கிறேன், என்னை விட்டுடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. சரி இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இந்த ரூமை விட்டு எப்படி வெளியே போகிறதுன்னு அடுத்து யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஒர்க்கர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்துட்டு அந்த சுற்றி பார்ப்பாங்க, ஸ்டாச்சூஸ் நிறையா இருக்கும். அந்த ஸ்டாச்சு ஒன்று ஒன்றுலேயும் ஒரு ஒரு எழுத்து இருக்கும். அதை இவன் கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடிச்சி அந்த வேர்டை ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த வேர்டை போய் அந்த லாக்கில் போட்ட உடனே ஓப்பன் ஆயிடுச்சு. அப்பாடா ஓப்பன் ஆயிடுச்சுன்னு வெளியே போகிறாங்க. வெளியே போய் பார்த்தா அது இன்னொரு ரூம் தாங்க. எப்படி இவங்க முதல்ல இருந்த ரூம் ஃபுல்லாக நெருப்பால் இருந்ததோ இந்த ரூம் ஃபுல்லாக பயங்கர கோல்டாக இருக்குது. -30 டிகிரி செல்சியஸில் இருக்குது. பயங்கரமாக குளிருது. இவங்களால அந்த குளிரை தாங்கவே முடியல. சரி ஓகே அப்படின்ட்டு இந்த கண்ணாடிக்காரன் என்ன பண்ணுறான்னா இதுல இருந்து வெளியே போறதுக்கான வழியை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தொலாவிட்டு இருக்கான். அப்படி அவன் போயிட்டு இருக்கும்போது யதார்த்தமாக கண்ணாடி மாதிரி ஒன்று இருக்கும், அது தெரியாது கண்ணுக்கே. அதில் அவன் முட்டி விழுந்ததுக்கு அப்புறமா தெரியும். அதை பார்த்து எல்லாம் சிரிக்கிறானுங்க. அப்புறம் போயிட்டு பார்த்தா அங்கே ஒரு டோர் இருக்கு. அப்படின்னா என்னன்னா இதுவும் ஒரு பசில் தான். இங்கேருந்து வெளியே போகணும் அப்படின்னா இதுக்கான சாவியை கண்டுபிடிச்சி எடுக்கணும், இதுக்கான க்ளூ எங்கே இருக்குது, கீ எங்கே இருக்குங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பிக்கணும். ஸோ எல்லாரும் தொலாவ ஆரம்பிக்கிறாங்க. அங்கே குளிர் அதிகமாயிட்டே இருக்கு. இவனுங்க இங்கே இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது சைடில் ரெண்டு வென்டிலேட்டர் மாதிரி ஓப்பன் ஆகி அங்கேருந்து குளிர்ந்த காற்று அடிக்குது. ஏற்கனவே -30 டிகிரி செல்சியஸில் உறைஞ்சு போகிற மாதிரி இருக்குது. இதில் இந்த காற்றும் பனி காற்றும் சேர்ந்த உடனே குளிர் எச்சாயிடுது. அவங்க எல்லாரும் குளிரே தாங்க முடியல. சரி எப்படியா சீக்கிரம் இங்கேருந்து வெளியே போகணும் அப்படின்ட்டு சாவி தொலாவ ஆரம்பிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் இங்கே தொலாவிட்டு இருக்காங்க. குளிர் அதிகமாயிட்டே இருக்கு. அப்போ அந்த ஒர்க்கர் வந்துட்டு சிகரெட் பிடிச்சிக்கிட்டு இருப்பான். அங்கே போய் உட்காந்துட்டு சிகரெட்டை குடிச்சிக்கிட்டு இருப்பான். குடிச்சிக்கிட்டே இந்த பக்கம் நடந்து வந்துட்டே இருப்பான். அப்போ டக்குன்னு அவன் கால் அந்த ஐஸ் கியூப் உடஞ்சி உள்ளே போகும். அப்புறம் பதறி போய் வெளியே வந்து உட்காருவான். அப்போ இவங்கெல்லாம் கெஸ் பண்ணிடுறாங்க, ஓகே அப்போ அதுக்கான சாவி இதுக்குள்ளே தான் எங்காவது இருக்கும் அப்படின்ட்டு மறுபடியும் ரொம்ப நேரம் தொலாவி தூண்டில் ஃபிஷ் பிடிக்கிற அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, ராடு, அதை கண்டுபிடிச்சி எடுக்கிறாங்க. எடுத்து அதுக்குள்ளே விட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி வருது, வெளியே வருது. என்னன்னு பார்த்தா அதுக்குள்ளே தாங்க சாவி இருக்குது. அது அப்படியே உறைஞ்சு போயிடுச்சு. இப்போ இந்த பாக்ஸ் அந்த கட்டி இருக்குது பார்த்தீங்களா, இதை உருக்குனா தான் அதுக்குள்ளேருந்து சாவி எடுத்து இவங்க வெளியே போக முடியும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. ஏன்னா இது ரொம்பவே குளிராக இருக்கிற ஒரு இடம், இதில் சூடை கொடுத்து எப்படி அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. அந்த ஒர்க்கர் தம் அடிச்சிட்டு இருந்தான், லைட்டர் வச்சிருந்தான் இல்லையா. ஸோ அவங்ககிட்ட வந்துட்டு லைட்டர் கேட்குறாங்க, லைட்டர் தூக்கி போடு அப்படின்ற மாதிரி. அவன் இங்கிருந்து அவ்வளோ தூரம் நடந்து போகணுமா அப்படின்ற மாதிரி, சரி இந்தாங்க அப்படி லைட்டர் பிடிங்க அப்படின்னு லைட்டர் தூக்கி தூக்கி எறியறான். அது ஒரு இடத்துல அவங்க கிட்ட கேட்ச் பிடிக்கல, ஒரு இடத்துல முன்னாடி விழுந்துருச்சு. சரி அதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்ணாடி போட்ட பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் எடுக்கிறக்கா போறான். பட் என்ன ஆகுது அப்படின்னா அவன் எடுத்த உடனே வந்துட்டு அந்த இடம் அப்படியே உடஞ்சி அவன் அப்படியே உள்ள போய் செத்துறான். பார்த்தோன்னா எல்லாத்துக்கும் அள்ளு விட்டுடுது, ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்கு. அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. ஓகே அவங்களோட பாடி ஹீட்னால தான் இதை உருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக குளிருது, இருந்தாலும் இங்கே எப்படியா கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு மாற்றி மாற்றி எல்லாரும் அது மேலே கையை வச்சு வச்சு அதை யோசிச்சு பாருங்களேன், அந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு. ஆல்ரெடி குளிர், உங்களால் குளிர தாங்க முடியல, இருந்தும் நீங்கள் முயற்சி பண்ணியே ஆகணும், வாழ்வா சாவான்ற போராட்டம்ன்ற மாதிரி அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அது பார்க்குறக்கே வேற லெவலில் இருக்கும் அந்த சீனு. அப்படி எல்லாரும் கையை வச்சு ஒரு வழியாக அந்த ஐஸை உருக்கி அந்த சாவி எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு போய் அந்த கதவுல போட்டால் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. பிஸ்னஸ் மேன் ஒருத்தர் இருந்தான் பாத்தீங்களா, அவன் டென்ஷனாகி கட்ட கட்ட வார்த்தையில திட்டிட்டு கதவை தட்டிக்கிட்டு இருப்பான். பட் அப்போ அதுக்கு நேராக டேரெக்டாக ஆப்போசிட் சைடு இவங்க இந்த பக்கம் ஓப்பன் பண்ணாங்கன்னா அதுக்கு நேராக ஆப்போசிட் சைடில் ஒரு டோர் ஓப்பன் ஆகும். அதை நம்ம ஹீரோயின் பார்த்துட்டா. பார்த்துட்டு சொன்னோன்னே எல்லாரும் தலை தெறிக்க அங்கே ஓடுறானுங்க. ஓடும்போது என்ன ஆகுது அப்படின்னா வந்துட்டு அந்த தரை இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே உடைய ஆரம்பிக்குது. ஜஸ்ட் மிஸ்ஸில் எல்லாரும் எஸ்கேப் ஆகி 5 பேர் உள்ளே போயிடுறாங்க. அப்பாடா அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ உள்ளே போன ரூம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அப்படியே உல்ட்டா, அதாவது நம்ம தரையில் இருக்க வேண்டிய பொருள்லாம் அந்த இடத்துல இருக்கும், அந்த இடத்துல அதாவது தலையில அப்படியே ரிவர்ஸாக ரூம் தொங்குற மாதிரி இருக்கும். மேலே தான் அவங்க வந்துட்டு கதவு இருக்கிறத பார்ப்பாங்க. பட் அந்த கதவுல கைப்பிடி இருக்காது. ஸோ ஓகே இதுதான் பசில், இப்போ இவங்க கண்டுபிடிச்சாகணும். இவங்க இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு அவங்க நின்றுகிட்டு இருக்க தரை இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே உடஞ்சி விழுக ஆரம்பிக்கும். ஆக்சுவலி பயங்கரமான ஹைட்டான ஸ்பேஸில் தான் இந்த ரூம் செட்டப்பே பண்ணி வச்சிருக்கானுங்க. உடனே இவங்கெல்லாம் அரண்டுக்கிட்டு ஒரு ஓரமாக போய் அதை பிடிச்சி பிடிச்சி நிற்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஆர்மி லேடி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மேலே ஒரு லாக்கர் மாதிரி இருக்கிறத பார்ப்பாங்க. அவங்க மேலே ஏறி போய் அந்த லாக்கரில் ஏதோ நம்பர் ட்ரை பண்ணுறாங்க. பட் அது தப்பாக இருக்குது.
ஸோ என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் பாப்பா அந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பசில் மாதிரி இருக்கும், நிறையா கலங்கி தப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அதை போயிட்டு ஒரு ஓரமாக அப்படியே சேஃபாக போயிட்டு அதெல்லாம் செட் பண்ணுறா. செட் பண்ணால் அதில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தெரியும், ஒரு ஒரு கலர்ஸ் தெரியும். ஓகே இதுதான் க்ளூன்னு கண்டுபிடிக்கிறாங்க. யோசிச்சுட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு பூல் கேம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செட்டப் இருக்கும் மேலே. அதை பார்க்குறாங்க. அதில் இருக்க பால்ஸ் எல்லாமே இந்த கலர்ஸ் போகும், அந்த பால்ஸில் எல்லாமே நம்பர் இருக்கும். ஓகே இதுதான் க்ளூன்னு சொல்லிட்டு அந்த லாக்கரில் அந்த நம்பர் போடுறாங்க. பட் லாக்கர் ஓப்பன் ஆகலை, என்னடா அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம மண்டக்கார ஹீரோயினுக்கு மறுபடியும் தோணும், ஓகே இந்த நம்ம இந்த ரூமே ரிவர்ஸில் தானே இருக்குது, அப்போ இதுவும் ரிவர்ஸ் கான்செப்டாக தான் இருக்கும், பாஸ்வேர்டு ரிவர்ஸில் போட்டு பாருங்க அப்படின்றா. அவள் சொன்ன மாதிரியே போட்டு பார்த்தீங்கன்னா லாக்கர் ஓப்பன் ஆகிடுது. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த கதவோட கைப்பிடி இருக்கும். ஒரு வழியை எடுத்துட்டாங்க. இப்போ இதில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னா வந்துட்டு நம்ம ஆர்மி லேடி வந்துட்டு அந்த சைடு இருக்காங்க, டோரும் இவங்க எல்லாருமே இந்த பக்கம் இருக்காங்க. ஸோ இவங்க இந்த சைடு வந்தாகணும். பட் தர பீஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே உடஞ்சிருச்சு, ஒரே ஒரு தரை மட்டும்தான் இருக்குது. லைக் ஒரே ஒரு தரை தான் லிட்ரலி இருக்குது, மற்ற எல்லாமே உடஞ்சி போயிடுச்சு. ஸோ இவங்க ஓகே இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பூல் கேம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பிடிச்சி பிடிச்சி வந்துட்டு இருக்காங்க. அவங்க அப்படி வந்துட்டு இருக்கும்போது அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க பேக்கெட்லேருந்து அந்த கைப்பிடி வந்துட்டு கீழே விழுந்துருது. அது அந்த ஒரே ஒரு தரை இருந்தது பார்த்தீங்களா, அதில் விழுந்துருச்சு. இப்போ இவங்களுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, இவங்க அங்கே கீழே அந்த தரையில் குதிச்சு தான் ஆகணும். பட் குதிச்சா என்ன ஆகும்னு தெரியல. இருந்தாலும் தைரியத்தை வர வச்சுட்டு குதிக்கிறாங்க. இவங்க குதிச்சுன்னா அந்த தரை பிரேக் ஆக தெரிவிக்குது. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு நான் செத்தாலும் பரவாயில்ல நீங்களா தப்பிச்சுக்கோங்க அப்படின்னு அதை தூக்கி அந்த கைப்பிடி தூக்கி அவங்க கிட்ட போட்டுறாங்க. அவங்க போடவும் இந்த தரை உடஞ்சி விழுகவும் சரியா இருக்கும். அந்த லேடி அன்ஃபார்ச்சுனேட் இறந்துடுறாங்க. இவங்க எல்லாத்துக்கும் இதை பார்க்கறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பேரை கொடுத்துட்டோமே, உயிரை பலி கொடுத்துட்டோமே அப்படின்ற மாதிரி. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைப்பிடி செட் பண்ணி ஒரு வழியாக அந்த ரூம்லேருந்து வெளியே போகிறாங்க. வெளியே போய் அடுத்த ரூம் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்துக்கும் ஷாக்கு. ஏன் அப்படின்னா அந்த ரூம் செட்டப் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இவங்களோட பெட்ரூம், அதாவது அன்றாட இவங்க வீட்டில் யூஸ் பண்ணுற பெட்ரூம் செட்டப் இருக்கோ அதை அப்படியே கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷாக்கு. அப்போனா இவங்க நம்மளை வந்து வாட்ச் பண்ணியிருக்காங்க, வாட்ச் பண்ணிட்டு வாலண்டியராக தான் இந்த கேமில் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது புரியும். ஆக்சுவலாக இப்போ இவங்க 6 பேர்த்துக்கு இருக்க ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னா இவங்க வாழ்க்கையில் இவங்க எல்லாத்தோட வாழ்க்கையிலும் வந்து ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். அதில் இவங்க கூட இருந்து எல்லாருமே இறந்து போயிருப்பாங்க. பட் இவங்க தான் லக்கிலி தப்பிச்சு வந்தவங்களா இருப்பாங்க. அதுதான் இவங்களுக்குள்ள இருக்க ஒற்றுமை. இதை வச்சு தான் இந்த லக்கியில் இந்த 6 பேருமே லக்கி அப்படின்னா இந்த 6 பேரில் யார் லக்கி அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்றதான் இந்த தீம் மாதிரி இருக்கும், இந்த கேமோட தீம். இவங்களுக்கு இது புரிய ஆரம்பிக்குது. இது தெரிஞ்சோன்னே நம்ம ஹீரோயின் காண்டாயிடுறாங்க. இது இப்போ இவங்க இதெல்லாம் அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவங்க சொல்லிட்டு இருக்காங்க, அதாவது இவங்க வாழ்க்கையில நடந்த ஒன்று ஒன்றும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, என்னாச்சு எப்படி எது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்ன ஆக்சிடென்ட் ஆச்சு, எதுலேருந்து தப்பிச்சு வந்தாங்க அப்படின்னு. அந்த பிஸ்னஸ் மேன் பார்த்தீங்கன்னா அவனும் அவன் ஃப்ரெண்டும் வந்துட்டு போட்டில் போனப்போ போட் மூழ்க ஆரம்பிச்சிருச்சு. அது ரொம்பவே குளிரான இடம். அப்போ அவன் ஃப்ரெண்டு வந்துட்டு இவனை கொன்னுட்டு இவன் ஜர்க்கின் எடுத்துட்டு தப்பிச்சு போக நினைப்பான். பட் லக்கிலி வந்துட்டு எப்படியோ நான் தப்பிச்சு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். இப்படி அவங்க ஒரு ஒரு ஸ்டோரி சொல்லிட்டு இருப்பான். அங்கே இருக்க டிவியில் வந்து டைமர் ஆன் ஆகுது, 5 மினிட்ஸ் அப்படின்னு டைமர் ஆன் ஆகுது. இங்கே நம்ம ஹீரோயின் வந்துட்டு காண்டாயிட்டு பிளான் பண்ணி தானே எங்களை இங்கே கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி அங்கே இருக்க சிசிடிவி எல்லாம் எடுத்து உடச்சிக்கிட்டு இருக்கா. மற்றவனுங்களாம் க்ளூ தலாவிட்டு இருக்கானுங்க. அப்போ தான் அந்த பிஸ்னஸ் மேன் ஒன்று கண்டுபிடிக்கிறான். அங்கே என்ன இருக்கும் அப்படின்னா வந்துட்டு ஒரு பாய்சன் கேஸ் இருக்கும். அந்த டைமர் முடிஞ்சோடனே இந்த கேஸ் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இவங்க எல்லாம் வேகமாக தொலாவிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு க்ளூ என்ன கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா இசிஜி அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க. அப்போ அந்த இசிஜி மிஷினை தான் அவங்க சொல்றாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஏன்னா அந்த ரூமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஸ்பிட்டல் செட்டப்பில் தான் இருக்கும். ஸோ அதில் போயிட்டு இவங்க வந்துட்டு அந்த இசிஜி மிஷின் எடுத்துகிட்டு வருவாங்க. ஹார்ட் பீட் செக் பண்ணுறக்காக ஒர்க்கரோட ஹார்ட் பீட் செக் பண்ணால் அது 19 கரெக்டாக இருக்கும், ஃபெயிலுன்னு வந்துடும். அடுத்து ஓகே இந்த வயசானவருக்கு ஹார்ட் பீட் எப்படி அதிகமாக தானே இருக்கும், அவரை செக் பண்ணலான்னு பார்த்தா அவரோட ஹார்ட் பீட் 140 காட்டுது, பட் இருந்தும் ஃபெயிலுன்னு தான் வருது. அப்போ ஹார்ட் பீட் அதிகம் பார்க்கணும் அப்படின்னு அந்த பிஸ்னஸ் மேன் என்ன பண்ணுவான் அப்படின்னா வெறித்தனமாக அவருக்கு ஷாக் கொடுக்க ஆரம்பிச்சிருவான். அது ஃபெயில் ஃபெயில்னே தான் வரும். இவன் இப்படி கொடுக்குறானேன்னு வந்து அந்த ஒர்க்கரும் தடுக்க பார்ப்பான் பிஸ்னஸ் மேனை. பட் அவனை தள்ளி விட்டு இவன் கொடுத்துட்டே இருப்பான். பட் அது ஃபெயில் ஃபெயில்னு வரும். ஒரு ஸ்டேஜில் அந்த ட்ரக் டிரைவர் இறந்தும் போயிடுவார் அதிகமான ஷாக் கொடுத்தனால. அதுக்கப்புறம் இவன் என்ன புரிஞ்சுப்பானா பிஸ்னஸ் மேன், அப்போனா ஹார்ட் பீட் வந்துட்டு ரிலாக்ஸாக ஸ்டேபிளாக இருக்கணும் அப்படின்னு அதை தான் அவங்க மீன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டையெல்லாம் கழிச்சிட்டு அவன் ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிப்பான். யோகா மாதிரி மெடிடேஷன் மாதிரி பண்ணிட்டு ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்கிறான். சக்ஸஸ்ஃபுல்லி அவனுக்கு வந்துட்டு சக்ஸஸ்ன்னு வந்து அந்த ஒரு டோரும் ஓப்பன் ஆயிடுது. வேக வேகமாக அந்த பிஸ்னஸ் மேன் உள்ள போயிடுறான். இந்த கேப்பில் அந்த கேஸும் வெளியே வந்துட்டு இருக்கு, பாய்சன் கேஸும். இந்த ஒர்க்கர் என்ன சொல்றான்னா நம்ம ஹீரோயினை பார்த்து சீக்கிரம் நீ உள்ள வந்துரு அப்படின்றா. இல்லை நான் வரல அப்படின்றான். கடைசியில் வேற வழி இல்லாமல் அந்த ஒர்க்கர் உள்ள போயிடுறான். இங்கே நம்ம ஹீரோயின் என்ன பண்றான்னா மிச்சம் இருக்கிற எல்லா சிசிடிவி கேமராவும் போட்டு சுக்குநூறா உடச்சிக்கிட்டு விழுந்துடுறா. அப்போ என்னன்னா அவ செத்துட்டா அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் உள்ள அடுத்த ரூமுக்கு போயிட்டாங்க. அந்த ரூம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி கொயமொய கொயமன்னு இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம்னா நம்ம கண்ணு வழியே வந்துடும் அந்த மாதிரி ஒரு ரூம் இருக்கு. அதுக்குள்ளே போனேன்னா இந்த ஒர்க்கர் என்ன சொல்றான்னா பிஸ்னஸ் மேன்ட்டு, அப்போ நீ சொன்ன கதை பொய், உன் ஃப்ரெண்டு உன்னை கொலை பண்ண ட்ரை பண்ணல, நீ தான் உன் ஃப்ரெண்டை கொலை பண்ணிட்டு தப்பிச்சு வந்திருக்க அப்படி தானே அப்படின்னா. உடனே இவன் அவனை பிடிச்சி அடிக்கிற மாதிரி போயிட்டு ஆமா நான் உயிர் பிழைக்கிறக்கா என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்றான். அதை கேட்டோன்னே இவனுக்கு இவன் இப்படியா பட்டவனான்ற மாதிரி தோணும். சரி ஓகே இப்போ இந்த ரூம்ல இருந்து போறக்கான வழியை பார்ப்போம் அப்படின்னு தொலைவு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க ஒரு இது மாதிரி இருக்கும் லாக்கர் மாதிரி, அந்த டோர் ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணி உங்க மேலே ஒரு மருந்து அடிக்கும். ஆக்சுவலி அந்த மருந்து என்ன அப்படின்னா வந்துட்டு அந்த கண் நம்ம கண்ணுக்கு வந்துட்டு எல்லா பொருளுமே வந்துட்டு வளைஞ்சு நெளிஞ்சு அது ஒரு எஃபெக்ட் இருக்கும் தெரியுமாங்க. நம்ம கேமராலலாம் கூட பார்ப்போம், கண்ணாடியில் நம்மளை பெருசாக காட்டும், அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்கிற மாதிரியான ஒரு மருந்து. ஸோ அப்போ இதுக்கான ஆன்டிடோஸை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா தான் வந்துட்டு நம்ம இங்கேருந்து தப்பிக்க முடியும், இதுதான் இதுலேருந்து பிறக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. தொலாவ ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு பேருமே. ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நமக்கு கண்ணு நல்லா தெரியும் போது ஒரு பொருளை தொடர்றது தேலாவறதே கஷ்டம். அதுவும் இல்லாமல் அந்த ரூமே ஒரு மாதிரி இருக்கும். இப்படிப்பட்டதில் ஒரு வழியாக அந்த ஒர்க்கர் கண்டுபிடிச்சிடும். பட் அங்கே ஒரே ஒரு ஆன்டிடோட் தான் இருக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த பிஸ்னஸ் மேன் என்ன பண்ணுவான் அப்படின்னா அவன் எடுக்கிறக்காக வருவான். ரெண்டு பேத்துக்கு சண்டை நடக்கும். ஒரு வழியாக எப்படியும் அந்த பிஸ்னஸ் மேனை போட்டு தள்ளிட்டு நம்ம ஒர்க்கர் அந்த இன்ஜெக்ஷனை போட்டு தப்பிச்சு வெளியே வந்துடுவான். வெளியே வந்துட்டு இதான் இந்த ரூம், அதாவது நமக்கு ஓப்பனிங் சீனில் காட்டிப்பான் பார்த்தீங்களா, நம்ம ஒர்க்கரை ஒரு ரூம் நசுங்கிட்டு வருது, அந்த ரூம் தான் அது. அந்த ரூம்குள்ள அவன் போயிடுறான். போனதுக்கப்புறம் தான் வந்துட்டு அவன் செட் பண்ணது, பசில் செட் பண்ணது, அது எல்லா வேலையும் அவன் ட்ரை பண்ணது. பட் அது ஃபெயிலியர் ஆயிட்டனால இப்போ அந்த ரூம் கிட்டத்தட்ட அவனை நசுக்கிற மாதிரி வந்துருச்சு. அப்போ தான் கடைசி நேரத்தில் அவன் ஒரு கேப் இருக்கிறத பார்க்குறான். அந்த கேப்புக்குள்ளே போகிறான். போனால் அது வெளியே போகுது. அதான் வெளியே போகிறக்கான வழி அதுதான். ஒரு வழியாக அந்த ரூம் ஃபுல்லாக நசுங்கிடுது. அந்த கேப் வெளியே பூந்து நம்ம ஹீரோ வெளியே வந்துடுறான். இங்கே நம்ம ஹீரோயின் விழுந்து கிடக்குறா இல்லையா, ஸோ செத்துட்டாங்கன்னா செத்துட்டவங்களாம் அப்புறப்படுத்தணும்ல இந்த கேம்லேருந்து. ஸோ அதுக்காக ரெண்டு பேரும் மாஸ்க் போட்டு வர்றானுங்க. வந்துட்டு அவளை பார்க்குறானுங்க. பார்த்துட்டு அந்த பக்கம் பார்த்தா ஆக்சிஜன் மாஸ்க் தொங்குது. இங்கே எப்படி ஆக்சிஜன் மாஸ்க் வந்ததுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் பின்னாடி இருந்து ஒரு கட்டை எடுத்து அவனுங்களை போட்டு அடிச்சிட்றா. என்ன நடந்திருக்கும் அப்படின்னா வந்துட்டு நம்ம ஹீரோயின் வந்துட்டு இந்த கேம் ஓரளவுக்கு புரிஞ்சுட்டு சிசிடிவி எல்லாத்தையும் உடச்சிட்டா இல்லையா, உடச்சிட்டு ஆக்சிஜன் மாஸ்க் வச்சு அவங்க சர்வைவ் ஆயிருக்காங்க. அந்த விஷவாயுவை சுவாசிக்காம மயக்கம் போட்ட மாதிரி நடிச்சிட்டு இருந்திருக்கா. இப்போ இவங்க வந்த உடனே எந்திரிச்சு இவங்களை அடிச்சுட்டு அங்கே இருக்க கன் எடுத்துட்டு வெளியே போறா. இங்கே நம்ம ஹீரோவும் எஸ்கேப் ஆகி வெளியே வரான். வெளியே வந்தால் கேம் மாஸ்டர்னு ஒருத்தன் இருப்பான். அவன் உட்காந்துட்டு இங்கே நடக்கிற எல்லா கேமையுமே வந்துட்டு வாட்ச் பண்ணிட்டு இருப்பான். அவன் சொல்ல ஆரம்பிப்பான், நீ தான் வந்துட்டு வின்னரு. இது வந்துட்டு இந்த கேமுக்காக பல பேர் வந்து பல பணக்காரங்க வந்துட்டு கேமுக்கு இப்படி தான் நடக்கும் அப்படின்னு பெட்டு கட்டி பார்த்துட்டு இருக்காங்க. நீ தான் ஆக்சுவலி நான் வந்து அந்த பிஸ்னஸ் மேன் தான் ஜெயிப்பான் நானும் பெட் கட்டியிருந்தேன், ஆனால் நீ ஜெயிச்சிட்ட அப்படின்ற மாதிரி இவன் சொல்லிட்டு இருப்பான். எனக்கு லாஸ் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருப்பான். பேசிட்டே இருந்தவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா வந்துட்டு இவன் கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சிருவான். ஏன் அப்படின்னா வந்துட்டு இவன் வெளியே உயிரோட போனான் அப்படின்னா இந்த விஷயம் வெளியே போயிட்டா இது பிரச்சனையாகும் இல்லையா? ஸோ அதனால அவங்க கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சிடறான். என்ன பண்ணுறதுனே தெரியல, இவன் போராடிட்டு இருப்பான். அப்போ நம்ம ஹீரோயின் பின்னாடி தப்பிச்சு வந்தா இல்லையா கன் எடுத்துட்டு, அவன் வந்து இவனை ஷூட் பண்ணி இவனை காப்பாத்திடுவா. காப்பாத்திட்டு போலீஸுக்கெல்லாம் சொல்றா. போலீஸ் எல்லாம் வர்றாங்க. வந்து பார்த்தா இங்கே அதுக்கான எந்த தடையுமே இருக்காதுங்க. எல்லாத்தையும் எடுத்துருவானுங்க. எடுத்துட்டு நார்மலான ஒரு இடம் மாதிரி தான் இருக்கும். அப்புறம் போலீஸ் வந்துட்டு இங்கே அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே அப்படின்னே தெரியாது. எவ்வளவோ சொல்கிறாங்க போலீஸ்கிட்ட, பட் அவங்க நம்ப தயாராக இல்லை. அதுக்கப்புறம் 6 months later அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் ஒரு காஃபி ஷாப்பில் இருக்கா. அங்கே நம்ம ஹீரோவும் வர்றான், ஒர்க்கரும் வந்தோடனே காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது அப்போ நம்ம ஹீரோயின் ஒரு ஃபைல் காட்டுறா. என்ன அப்படின்னா வந்துட்டு அந்த எஸ்கேப் ரூமில் இறந்தாங்க இல்லையா அந்த 4 பேரும், அவங்க எல்லாருமே வந்து வேற வேற ஆக்சிடென்ட்ல இறந்த மாதிரி என்ன நியூஸ் வெளியிட்டு இருக்கானுங்க. இதை காமிச்சிட்டு இருக்கா. காமிச்சிட்டு என்ன சொல்றா அப்படின்னா வந்துட்டு அந்த கேம் மாஸ்டர் வந்துட்டு உண்மையான ஆள் கிடையாது, உண்மையானுமே இந்த கேம் வந்துட்டு நடத்துறது வேற ஒரு ஆள், அவன் யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், அவனை பார்க்கறக்காக நம்ம ஒரு ஊர் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நம்ம ஹீரோ ஓகே போகலாம் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிறாங்க. இங்கே என்ன காட்டுறாங்க அப்படின்னா வந்துட்டு ஆக்சுவலாக அந்த கேமை கண்டுபிடிச்சா பார்த்தீங்களா அவனை காட்டுறாங்க. அவனையும் ஃபுல்லாக நமக்கு காட்ட மாட்டாங்க, நிழல் மாதிரி தான் காட்டுவாங்க. அதாவது இதில் வீடியோ ப்ரொஜெக்டர் தான் காட்டுவாங்க. இங்கே என்ன வேலை ஆகிட்டு இருக்கு அப்படின்னா வந்துட்டு ஏரோப்ளைனில் வந்துட்டு அந்த செட்டப் பண்ணுறாங்க, எஸ்கேப் ரூம் செட்டப் மாதிரி அடுத்த செட்டப் பண்ணிட்டு இருக்காங்க. யாருக்காகனா ஸ்பெஷலி நம்ம ஹீரோ ஹீரோயினுக்காக தான். ஏன்னா அவங்க 2 பேரும் இதுலேருந்து தப்பிச்சிட்டாங்க இல்லையா, ஸோ அவங்கள வச்சு தான் இப்போ இந்த கேம் ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னா எஸ்கேப் ரூம் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்றாங்க. இந்த இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குன்னு சான்ஸே இல்லை, மிஞ்சி மிஞ்சி போனால் 4% சான்ஸ் தான் அப்படின்றானுங்க. சூப்பர் ஓகே, இந்த கேமில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறது யார் அப்படின்னா அப்படின்ட்டு நம்ம ஹீரோ ஹீரோயின் ஃபோட்டோ காட்டுறாங்க. இவங்க தான் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த ஆள் கட் பண்ணிக்கிறாரு ஃபோன் காலை. இங்கே நம்ம ஹீரோ ஹீரோயின் வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதாவது வந்துட்டு அந்த இவன் கேம் கண்டுபிடிச்சான் இல்லையா, அவனை பார்க்கறக்காக இவங்க ஃப்ளைட்டில் கிளம்பி போக பார்க்குறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா அநேகமாக இவங்க போக போகிற ஃப்ளைட்டில் தான் வந்து அந்த எஸ்கேப் ரூம்னு ஒன்று இவன் செட் பண்ணி வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். அது தெரியாமல் நம்ம ஹீரோ ஹீரோயின் வந்துட்டு இருக்காங்க. என்ன போகுது ஏது அப்படிங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் பார்ட்டில் தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னொரு பார்ட் வரதா இருக்குது. ஓகே, அப்படி வந்ததுன்னா அந்த படத்தையும் பார்க்கலாம். உண்மையாலுமே ரொம்பவே சூப்பரான ஒரு மூவிங்க. நீங்கள் படம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்துட்டு பார்த்ததே தெரியாது, நேரம் போனதே தெரியாது, அவ்வளோ எங்கேஜாக வச்சுருப்பாங்க. அப்படியாப்பட்ட ஒரு ஸ்டோரி தான். முடிஞ்சால் போய் நேரில் பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. ஓகே, நான் மறுபடியும் உங்களுக்கு வேற ஒரு படத்தோட வந்து சந்திக்கிறேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதில் ஒரே ஒரு விஷயம் தான், மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நான் மறுபடியும் வேற ஒரு படத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.